Welcome to ShaluMk Vlogs சொல்லு. சொல்லு.
Welcome to ShaluMk Vlogs.
ஆ சொல்ல மாட்டான் தான், நீ சொல்லு.
Friends, welcome to ShaluMk Vlogs. என்னடா கிச்சனில் இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சண்டே ஸ்பெஷல் சமையல் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து சண்டே. ஸோ எங்கள் வீட்டில் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் என்னோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு வந்து சண்டே சமையல் என்ன அப்படின்னா சோயாபீன்ஸ் குழம்பு. இன்றைக்கி வந்து சண்டே வந்து சிக்கன் எடுக்கலை. ஸோ அதுக்கு பதிலாக வந்து நாங்கள் வந்து சோயாபீன்ஸ் குழம்பு வைக்க போகிறோம். இது வந்து டேஸ்ட் வந்து சாப்பிட்றதுக்கு சிக்கன் மாதிரி இருக்கும். நம்ம வந்து எண்ணெயில் போட்டு மசாலாலாம் போட்டு ஃப்ரை பண்ணால் அப்படியே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி இருக்கும். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து நாங்கள் இதை வச்சு குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு வந்து அம்மா வந்து இங்கே வந்து தேங்காய் வந்து வெட்டிட்டு இருக்காங்க. தக்காளி, வெங்காயம் எல்லாமே வந்து நம்ம கட் பண்ணி வச்சாச்சு. இந்த சோயாபீன்ஸ் குழம்பு வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த சோயாபீன்ஸை தண்ணியில் வந்து ஒரு இருபது நிமிஷம் நல்லா வந்து ஊற வச்சிடணும். அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ஒரு இருபது நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் இந்த சோயாபீன்ஸில் உள்ள தண்ணி எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா புழிஞ்சு எடுத்துடணும். அப்போ தான் வந்து நம்ம போடுற அந்த குழம்புல உள்ள மசாலா எல்லாமே இதுக்குள்ளே போய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா வந்து நம்ம புழிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். இது எல்லாமே நம்ம வந்து வடிகட்டி எடுத்தாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோடனே கடுகு போட்டுக்கோங்க கொஞ்சம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வந்து அதை வதக்கணும். கோல்டன் கலரில் வர்றதுக்கு நம்ம வந்து வதக்கணும்.
இப்போ கோல்டன் கலர்ல ஆனதுக்கு அப்புறம் நம்ம வெட்டி வச்ச தக்காளியை வந்து இதில் போடணும். அதையும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம சோயாபீன்ஸ் வந்து இதுக்குள்ள போடணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ சோயாபீன்ஸ் வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை வந்து நல்லா வந்து வேக வச்சுக்கணும். இதில் வந்து சிக்கன் ஃப்ளேவர் வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து மெயின் மசாலா வந்து சிக்கன் பொடி நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம இந்த குழம்பு சாப்பிடும்போது நமக்கு வந்து சிக்கன் குழம்பு சாப்பிட்ட ஃபீல் இருக்கும். ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து சோயாபீன்ஸ் வந்து நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை போட்டு அது கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ வந்து இது வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. பாருங்க, மசாலா எல்லாம் உள்ளே எப்படி இறங்கியிருக்கு அப்படின்ட்டு. வச்ச தேங்காவை ஊற்றி அதுவும் லைட்டாக கொதி வந்தோடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், சோயாபீன்ஸ் குழம்பு ரெடி. குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம இப்போ இதை சாப்பிடலாம். பர்வீஸ், குழம்பு எப்படி இருக்கு?
நல்லா.
நல் நல்லா இருக்கா? ம், நம்மளும் சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கு.
அப்படியே சிக்கன் குழம்பு எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட்லேயே இருக்கு. ம்,
சிக்கன் குழம்பு.
பர்வீஸ் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுருக்கான். நீங்களும் கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் சிக்கன் இல்லாத டைமில் வந்து நம்ம இந்த குழம்பு செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம வேறு லெவலில் இருக்கும். ஸோ மறக்காமல் எல்லாம் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் வந்து நான் வந்து இதை வந்து எப்படி ஃப்ரை பண்ணும் அப்படிங்கிறத வந்து நாங்கள் வந்து பண்ணோம் அப்படின்னா அது போட்டு காமிக்கிறேன். அது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சிக்கன் ஃப்ரை நம்ம பொரிச்சோன்னா எந்த டேஸ்ட்டில் இருக்கோ அதே டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.